என்ன எழுதுறீங்க திருப்பி திருப்பி பாப்பா? என்ன எழுதுறீங்க பாப்பா திரும்பி திருப்பி? வாவ். பாப்பாக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஆ, கனிஷ்கா பாப்பாக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க மிஸ்ஸு? ஊவா சொல்லி கொடுத்தாங்களா? வாவ், சூப்பரா இருக்கே. வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அப்புறம் அப்புறம்
ம். ம். ஆவா சொல்லி கொடுத்தாங்களா? Wow, super. வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அப்புறம் ஊஹூ.
ஊஹூ சொல்லி கொடுத்தாங்களா? வேற?
பட்டாள அடிச்சிட்டு.
யாரு? மிச்சா. எப்படி வச்சாங்க?
பட்டாளி.
பட்டால் வச்சுட்டாங்களா? அச்சச்சோ. இந்த பேக்கை எப்போ கழட்டி வைப்பீங்க?
நாளைக்கு.
இந்த பேக் கழட்டி வைக்க மாட்டீங்களா?
ஆஹா.
ஏன்?
நான் என்ன பண்ண போறேன்?
மறந்துட போறீங்களா? அதனால போட்டே இருக்கீங்களா? ஆஹா. பேக்கை கழட்டி வச்சிடலாம்ல, வெயிட்டாக இருக்கும்ல.
ஆஹா.
ஏன்?
நான் என்ன பண்ண போறேன்?
ஆ?
நான் என்ன போறேன்?
புரியல.
நான் என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போறீங்க?
நான் அச்சு போறேன்.
யார?
அம்மா.
ஏன்?
நான் என்ன பண்ண போறேன்?
மம்மி பாவம்ல.
ஆ?
மம்மி பாவம்ல. ஈ, சூப்பரா எழுதுறீங்களே.
ஐயா பாஜாயா நீ என்ன போ. நானே ஆட்டு பண்ண ஆளுடா.
சரி கனிஷ்கா பாப்பா, இங்க யார் பேர் எழுதுறீங்க?
நான் அப்போ புரியல.
யாரு?
அப்போ.
அப்பு யாரு?
நானே.
டாடியா? சூப்பர், வாவ். வேற யார் பேர் எழுதுறீங்க?
அப்புறம் டாக்டர்.
தாத்தா பேரா? தாத்தா பேர் என்னது?
சின்ன தாத்தா.
சீனி தாத்தாவா? Super, wow. வேற யார் பேர் எழுதுறீங்க?
அப்புறம் சின்ன தாத்தா.
தாத்தா பேர் எழுதியாச்சு, டாடி பேர் எழுதியாச்சு. வேற?
ஆயா.
ஆயா பேர் என்னது?
பாஜாயா.
பாரதி ஆயா. Wow, super. வேற யார் பேர் எழுதுறீங்க?
அப்புறம் அப்புறம் அந்த சித்தப்படே.
அந்த சித்தா பேரு. Super, wow. வேற யார் பேர் எழுதுறீங்க?
சின்ன சித்தா.
ஆ?
அது சின்ன தாத்தா. சின்னி சின்னி.
ஜெனியா? ஜெனி அத்தையா? ஆ.
ஆமா.
யார் பேர் இப்போ எழுத போறீங்க?
நானே.
ஆ.
அப்புறம் அம்மா பேரு.
ஆ, அம்மா பேர் எழுதுவீங்களா? Wow, super.
பாப்பா பேரு.
பாப்பா பேர் எழுதுவீங்களா? என்ன பேர் பாப்பாக்கு?
சிப்பாப்பா.
ஆ?
சிப்பாப்பா.
குச்சி பாப்பாவா?
ஆமா.
ஆ, சூப்பராக. யார் வச்சா பேரு குட்டி பாப்பான்னு?
நானே.
நீங்க தான் வச்சீங்களா?
ஆமா.
So cute.
வேற யார் பேர் எழுதுவீங்க?
அப்புறம் அப்புறம் சீனி தாத்தா இல்லை.
ஆ. சீனி தாத்தா தான் எழுதியாச்சே. வேற?
அப்புறம் அம்மா பேரு.
அம்மா பேரும் எழுதியாச்சு. வேற யார் பேர் எழுதல?
அப்புறம் ஆயா பேரு.
ஆயா பேர் எழுதியாச்சு. வேற?
அப்புறம்
ஆ.
நானும் பேரு.
உங்க பேர் என்னது?
பேரு சிக்கா பேரு.
சிக்காவா? வா.
பேரு சிக்கா.
யார் வச்சா சிக்கான்னு?
நானே.
நீங்களே வச்சுக்கினீங்களா? வேற யார் பேர் எழுதுறீங்க?
நானே அப்பா பேரு இல்லைங்க.
அப்பா பேர்லாம் எழுதியாச்சு. வேற யார் பேர் எழுதிட்டு போறீங்க?
நானே அம்மா பேரு.
அம்மா பேரும் எழுதியாச்சு. வேற வேற யார் பேர் நீங்க எழுதல? யோசிங்க. யார் பேர் எழுதல?
நோ.
கனிஷ்கா, யார் பேரை மிஸ் பண்ணிட்டீங்க?
நோ.
யார் அது?
தே உவா.
ஊவா பேர் எழுதணுமா?
ஆமா.
ஊவா பேர் என்னது?
தே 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 பே உவா.
பேய் ஊவாவா அது பேரு?
ஆமா.
சூப்பர்டா. வேற யார் பேர் எழுதலையே? யோசிங்க. யார் பேர் எழுதல?
அப்புறம் யார் பேரு?
ஆ. யார் பேரு?
சே.
ஆ?
சே.
மிஸ்ஸு பேரா? மிஸ்ஸு பேர் என்னது?
பாலோ.
பவானி மிஸ்ஸா? சூப்பர். வேற யார் பேர் எழுதணும்?
அப்புறம்
வேற யார் பேர் எழுதணும் பாப்பா? வேற யார் பேர் எழு? கார்த்தி மாமாவா?
மாமா.
உய், சூப்பர். வேற?
நானே.
அம்மா, பேகு கழட்டி வச்சிருமா.
வேணாம்.
ஏமா?
நான் பேய் உவா.
ஆ.
பேய் உவா.
பேய்வா வருமா?